கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கையில புத்தகத்தை சுமக்க வேண்டியவங்க இன்னைக்கு வந்து அருவாளை சுமந்து தெரியுறாங்க சார்.
ஆமாம் சார்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் பகுதியில் நடந்த சம்பவம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பெருசா பேசப்பட்டிருக்கு. ஒரு மாணவனை சக மாணவர்களே கண்ணு துண்டமா வெட்டி கிட்டத்தட்ட ஒரு 12 லக்கில் வெட்டியிருக்காங்க போல. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? சமுதாயம் எதை நோக்கி சார் போயிட்டு இருக்கு?
அதாவது இதற்கு முன்னதாக நாங்குநேரில் ஒரு பிரச்சனை நடந்துச்சு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா, நம்ம தான் பேசியிருக்கோம்.
அதாவது பள்ளி மாணவனை வந்து வீடு பூந்து வெட்டுறாங்க. அதுவும் வந்து என்ன கேட்டால் இந்த சிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஜுவனைல் தான் பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்துட்டு இருக்கு. பல்வேறு வழக்குகளில் பார்க்கும்போது, வெட்டுக்குத்து வழக்குகளில் பார்க்கும்போது 2 பேர் வந்து 25, 26 வயசு இருக்கான், மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா 16, 17 வயசு பசங்க அப்படின்ற மாதிரியான வழக்குகள் நம்ம நிறைய வழக்குகள் இந்த கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமா,
குறிப்பாக இந்த 10ஆம் தேதி நடந்த இந்த சம்பவம் வந்து ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னு கேட்டால் இந்த சிறுவன் வந்து ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் ஒரு அரியநாயகிபுரம் அப்படின்ற ஒரு பகுதியை சார்ந்த ஒரு தம்பி. இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்குள்ள வந்து ஒரு பள்ளியில வந்து படிக்கிறார், தனியார் பள்ளியில.
பாளையம் பள்ளின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அந்த பள்ளியில வந்து 11ஆம் வகுப்பு படிக்கிறாரு. தினசரி இவர் வந்து என்ன கேட்டால் அது தனியார் பள்ளி, தினசரி இவர் வந்து பேருந்துல பள்ளிக்கு போயிட்டு வரணும்.
ஆமா
இவருடைய பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா செங்கல் சூளையில் வேலை செய்யக்கூடிய ஒரு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பையன். இருந்தாலும் அந்த பேரண்ட் என்ன பண்ணாங்கன்னா, தூரமாக இருந்தால் கூட இவன் போய் தனியார் பள்ளியில் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை படிக்க வைக்கணுன்ற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. அப்படியே பள்ளிக்கு போகும்போது காலை 8:30 மணி அளவில் கெட்டியம்மாள்புரம் அப்படின்ற ஒரு பகுதியில் என்ன பண்ணுறாங்கன்னா, இருசக்கர வாகனத்தில் வந்த ஒரு 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள். அவர்களும் வந்து அதே 17 வயது நிரம்பிய சிறுவர்கள் தான். இந்த சிறுவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அந்த பேருந்தை வழிமறிக்கிறாங்க. இந்த மோடஸ் ஆப்பரண்டியை பாருங்களேன், இது எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. சினிமாவை மிஞ்சிய ஒரு சம்பவம்.
ஆமா, சினிமா மிஞ்சிட்டு தானே சார்.
அந்த வண்டியை வந்து ஓவர்டேக் பண்ணி வண்டியை நிறுத்தி அந்த வண்டியில தான் அந்த பையன் வரான் அப்படின்றத தெரிந்து கொண்டு என்ன பண்றாங்க, வண்டியில இருந்த பையனை கீழே இறக்கி பள்ளி ஸ்கூல் யூனிஃபார்ம்ல இருந்த பையனை இவங்க என்ன பண்றாங்கன்னா கொடூரமான முறையில மறைத்து வைத்திருந்த அரிவாளில் எடுத்து வெட்டுறாங்க. 12 இடங்கள்ல கொடூரமான வந்து தாக்குதல்கள் நடத்தப்படுது. விரல்கள் வந்து வெட்டி துண்டாயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து வெளில தெரியுது.
துண்டாடப்படுது,
உடனே இந்த சம்பவம் வந்து காட்டுத்தீ போல பரவுது. ஏன்னா அந்த இப்போ ஒரு சென்சிட்டிவான, இப்போ உங்களுக்கு தெரியும் தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரியான மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே வந்து சென்சிட்டிவான மாவட்டம். இது எவ்வளோ காலத்திற்கு தான் நம்ம இந்த சென்சிட்டிவான மாவட்டம் சென்சிட்டிவான மாவட்டம் அப்படின்னு சொல்ல போறோன்றது தெரியல.
பதட்டமா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு.
ஆமா, பதட்டமா இருக்கு, பதட்டமா இருக்கு. இங்க சாதிய மோதல்கள் அதிகமாக இருக்கிறது, சாதி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னு. ஏன்னா இது எந்த இடத்துல இருந்து வளருதுன்னு பார்த்தா, இப்போ இந்த மாணவர் வந்து ஒரு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர், ஏதோ ஒரு பிரச்சனைன்னா பள்ளியில் நடந்த பிரச்சனையா இருந்தால் பள்ளி தாளாளரிடமோ இல்லை தனியார் பள்ளியினும் போது முதல்வரிடமோ போய் ஒரு தகவலை சொல்லி அவரை பேரண்ட்ஸை வர வச்சு ஒரு டிசி கொடுக்கறதுக்கோ இல்லை அடுத்த கட்டம் அந்த மூவ் தான் பண்ணுவோம். நம்ம படித்த காலத்தில் அதானே பண்ணாங்க.
ஆமா, அதான் நடக்கும்.
ஸ்கூலுக்கு வரல அப்படின்னா வீட்டுக்கு வந்து சொல்லிடுவாங்க, இல்லை எப்படியாவது வீட்டுக்கு வந்து அந்த தகவலை சொல்லி உடனே வந்து வீட்டில் கண்டிப்பாங்க, பிரச்சனை ஏற்படும், அடிதடி ஏற்படும், வீட்டில் அடிப்பாங்க, இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் அவங்களாவே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த 3 பேரும் வந்து உறவினர்கள், சொந்தக்கார பசங்க. இவங்களா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பையனை வந்து நம்ம வந்து தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற மாதிரி வராங்க. ஒரு பக்கத்தில் 2 விஷயம் பேசப்படுது. ஒன்று, அரியநாயகபுரத்திற்கும் கெட்டியம்மாள்புரத்திற்கும் வந்து பசங்களுக்குள்ள ஏதோ ஒரு விளையாட்டு போட்டியில வந்துட்டு இவ அரியநாயகபுரம் பசங்க வந்து வெற்றி பெற்றதாகவும், அதுக்கு வந்து இந்த கெட்டியம்மாள்புரத்துக்கும் இவங்களுக்குள்ள வந்து ஒரு முரண்பாடு ஏற்பட்டதாகவும், அதனால வந்து அந்த வார்த்தை சண்டை வெற்றி பெற்றாங்க, நம்ம தோத்துட்டோம் அப்படின்ற ஒரு கில்ட்டினால இவங்க இறங்கி வெட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 3 சிறுவர்கள் தாக்குதல் நடத்திய இந்த 3 சிறுவர்ல ஒரு சிறுவருடைய தங்கைக்கு வந்து இந்த பையன் வந்து ஏதோ லவ் லெட்டர் கொடுத்துருக்கான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்து அதற்காக வந்து அந்த பொண்ணு வீட்டில் சொன்னதாகவும், அப்போ வந்து இதை நம்ம இப்படியே விட்டா நல்லா இருக்காது, அங்கேருந்து வந்து அவன் இது மாதிரி பண்றானா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க களத்தில் இறங்கி வெட்டுறதுக்கு போனதாகவும், இப்போ அந்த பேருந்து ஓட்டுநர் நடத்துனர் இவங்களை எல்லாருமே வந்து கூப்பிட்டு காவல்துறை விசாரித்து இந்த 3 பேரையும் செக்யூர் பண்ணி இவங்களை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பியிருக்காங்க.
லவ் லெட்டர் கொடுத்துருக்கான்.
இருந்தாலும் இது எதை நோக்கி வந்து இது போயிட்டு இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி புத்தகங்களை எடுத்து செல்லக்கூடிய கையில வந்துட்டு இன்னைக்கு ஆயுதங்கள் போய் கிடைச்சிருக்கு அப்படின்னு பொழுது எவ்வளவு பெரிய ஒரு குழப்பத்தை அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியிலும் இது, ஏன்னா இது இன்னொருத்தவங்க என்கரேஜ் பண்ணுவான். உங்களுக்கு நிறைய தெரியும், நிறைய இந்த சாதி கயிறுகள் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் சாதி கயிறு கட்டிட்டு அந்த கயிறை வச்சு சொல்லிடுவாங்க இவங்க இந்த கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை கொஞ்ச காலம் ஓடிக்கிட்டு இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இப்ப இதுலயே பாருங்க, என்னடா செங்கல் சூளையில எவ்வளவு பாக்குறேன் நான், இனி எப்படா நீ ஏன் பொண்ணு அப்படி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு நினைக்கிறேன்.
அப்படி ஒரு விஷயமும் பேசப்படுது. இருந்தாலும் காவல்துறை தீவிரமாக இந்த விஷயத்தை விசாரிக்கிறாங்க. ஆனா இதை எந்த அளவுல நம்ம வந்து இதை வந்து கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்க்கணும் அப்படின்னா, இந்த மாவட்ட கல்வி அலுவலர்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டத்துக்கு இருக்காங்க. இந்த பதட்டமான மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சாதி ரீதியான பேச்சுவார்த்தைகள், சாதி ரீதியான விஷயங்கள் நடக்கக்கூடிய மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளை கண்காணிக்கின்ற போது அங்க அதிகமான அதிகாரிகளை நியமிக்கணும். அதே போல அந்த மாணவர்கள், உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு மாணவர்கள் ஆசிரியர்கள் சொன்னா கேட்டுறாங்களா, இல்ல பேரண்ட்ஸ் சொன்னா கேட்டுறாங்களா, வீட்டுல ஒரு அண்ணன் இருக்காரு, இல்ல வந்து ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க சொன்னா கேட்டுறாங்களா?
வாய்ப்பு இல்லையே சார்.
யாரையுமே இவர்கள் மதிக்காத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கு. பரவலாகவே நீங்க எடுத்தீங்கன்னா, நம்ம குறிப்பா ஒரு சில மாவட்டங்களை மட்டும் சொல்ல, இது பல இடங்கள்ல இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள் மூலமாக பல்வேறு விஷயங்களை இவன் தெரிஞ்சுக்கிறான். தெரிஞ்சுட்டு என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, அதில் நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு பெரிய சயின்டிஸ்டை பற்றியோ இல்லை அப்துல் கலாம் பற்றியோ இல்லை வந்துட்டு பெரிய சிந்தனையாளர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட சிந்தனையாளர் பற்றியோ ஒரு வீடியோவோ ஒரு விஷயமோ போட்டோம் அப்படின்னு கேட்டால் அது ஒரு சிலரே அதை பார்க்குறாங்க. அந்த எஜுகேட்டட் பீப்புள் ஒரு சிலர் பார்த்து நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்கு சார் அப்படின்றாங்க. ஆனால் இதே ஒரு ரவுடி 4 கொலை பண்ணிட்டு சிறையிலேருந்து வராரு, இல்லை ஒரு கடத்தல் மன்னன் எவனோ ஒருத்தர் இருக்கா, அவனை பற்றி வீடியோ போட்டேன்னா அதுக்கு ஒரு பிஜிஎம் வச்சு அதுக்கு ரீல்ஸ் ரெடி பண்ணி இப்படி வந்து அதை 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 கொண்டாடுகிறவர்கள் யாருன்னு பார்த்தா இந்த சிறார்கள், இந்த 17 வயதுக்கு உட்ப 18 வயது கீழே இருக்கிறவங்க தான் பலர் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் மூலியமாக சமூக வலைதளம் மூலமாக இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க.
கொண்டாடுறாங்க.
நம்ம லோக்கல்ல ஒரு பேர் வாங்கணும், லோக்கல்ல வந்து நம்மளை யாராவது மதிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி எப்ப கெத்துக்காகவே இந்த 17 வயதுக்குள்ளே இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கு.
கெத்து கெத்துன்னு திரியிறானுங்க.
அப்ப இப்படிப்பட்ட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய பள்ளி, அரசு பள்ளியாக இருக்கட்டும் இல்லை தனியார் பள்ளியாக இருக்கட்டும், அந்த பள்ளிகளில் வந்துட்டு மாணவர்களுடைய ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த பேரண்ட் டீச்சர்ஸ் மீட்டிங் PTA வந்துட்டு பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் வந்து உட்காந்து பேசி என்ன நிலையில இருக்கு, எல்லாருமே ஒன்னாதான் இருக்கணும் ஒரு பள்ளின்னும் போது இதுல எங்க சாதி வந்துச்சு? ஏற்கனவே இப்போ 2 நாளைக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஒரு உத்தரவு போட்டார், கோயிலுக்குள்ள எங்கெங்க ஜாதி வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்டார்.
அதானே
விண்வெளிக்கே போனாலும் இவனுக்கு சாதியை பத்தி தான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தும் சொல்லாங்க. ஏன்னா இவங்களை மாற்றவே முடியாது, நீதிமன்ற தீர்ப்புகளை கூட இவர்கள் மதிப்பது கிடையாது, சாதியை தூக்கி பிடிக்கிறாங்க, விண்வெளிக்கு அமுச்சு விட்டா கூட அங்க போய் கூட இந்த சாதி அந்த சாதின்னு சொல்லி பேசுவாங்க, நீதிமன்றங்களே வருத்தப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாணவர்கள் அங்க பள்ளியில வரும்பொழுதே, இது காதல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை விளையாட்டு போட்டி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை எப்படி லீகலா கொண்டு போகணுன்ற அந்த சட்ட விழிப்புணர்வை அங்க அந்த பகுதிகளில் வந்துட்டு தொடர்ச்சியாக நடத்தணும். நம்ம பல்வேறு வீடியோக்கள் பேசும்போதே நம்ம சொல்லியிருக்கோம், பள்ளிகள் அந்த சைடில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு ஒவ்வொரு பள்ளிக்கும் வந்துட்டு ஒரு போலீஸ் பூத்து போடக்கூடிய ஒரு சூழல் வந்துருமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு.
சின்ன ஆமா ஆமா
ஏன்னா ஏற்கனவே அந்த நாங்குநேரி பையனுடைய தாக்குதல் நடந்தும் போது நம்ம பேசணும். ஆனா இன்னைக்கு அது ஒரு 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 ஆண்டு 2 ஆண்டு ஆனாலும் கூட அதே ஒரு மட்டும் ஐயோ நம்ம ஸ்கூல் பசங்களாச்சே, நம்ம அண்டர் ஏஜில் இருக்கோமே, நம்ம கத்தி எடுத்துட்டு போறோமே, நாளைக்கு என்ன ஆகும்? ஏன்னு கேட்டா சிறு அதான்
இல்ல அந்த பயமே இல்லையே சார். ஒரு படம் நீங்க ஆரம்பத்துல நீங்க சொன்ன மாதிரி ஒரு பட பாணியில சினிமா பாணியில ஒரு பஸ்ஸை மறிச்சு விட்டுறாங்கன்னா பாருங்க எந்த அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்கும்.
அதுதான் அந்த பயம் வர வேண்டும்னா நம்ம அவங்களுக்கு வந்து அந்த படிக்கின்ற பொழுதே கல்வியினுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சிருந்தனா அவன் அதை பண்ண மாட்டான். படிச்சு நாளைக்கு நம்ம வேற மாதிரி ஆவோம், நம்ம வந்து இந்த சொசைட்டியில மதிக்கிற மாதிரி ஆவோம். பலர் நமக்கு தெரியும், பலர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு கூட வசதி இல்லாமல், நியூஸ் பேப்பர் வாங்க கூட வசதி இல்லாமல் எதிர் வீட்டில் போய் நியூஸ் பேப்பர் வாங்கி பெரிய பெரிய சிந்தனையாளர்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து இருக்காங்க.
ஆமா,
அப்படி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன கேட்டால் இந்த சாதி ரீதியான விஷயங்களை பேசுவதை தவிர்க்கணும். சாதி ரீதியாக நம்ம இப்படி, நம்ம அப்படி, நம்ம அவங்க அப்படி, இவங்க அப்படின்ற விஷயங்களை, அந்த விஷயங்களை எல்லாம் வந்து குடும்பத்தில் பேசும்போது அது சிறுவர்களை பாதிக்கும்.
ஆண்ட பரம்பரை
சிறுவர்களுக்கு அப்போ அந்த டீமாக அவன் போய் சேருவான். மாணவர்கள்னு ஒரு ஸ்கூல் வரும்போது எல்லாரும் கலந்துருக்கிறது தான் ஒரு பள்ளி. அதில் வந்து இவங்க இந்த சாதி அவங்க அந்த சாதின்னு சொல்லி பிரித்து பார்க்கின்ற பொழுது சிக்கல்கள் ஏற்படும். நம்ம ஏற்கனவே தென் மாவட்டத்தில் ஒரு பெரிய சுற்றுப்பயணம் மாதிரி போய் சாதி ரீதியான பள்ளிகள் எப்படி செயல்படுது, சாதி பெயர்கள் எப்படி பள்ளிக்கூடங்களுக்கு நீங்கள் வைக்க முடியும்னு சொல்லி ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கு போட்டோம். அந்த பள்ளிகளுடைய எல்லா தரவுகளையும் கொடுக்குனாங்க. அந்த வேலை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அப்படி வந்து பள்ளிகளை மாணவர்கள் அங்கே வர மாணவர்கள் ஒரு விஷயமும் தெரியாமல் வரப்போறான் உள்ள. அவன் வெளியில போகும்போது அறிவார்ந்த சிந்தனையாளராக வரணும், பெரிய ஒரு தலைவனாக வரணும், பெரிய ஒரு சயின்டிஸ்டாக வரணும், ஒரு ஆராய்ச்சி, இப்படிதான் நம்ம வந்து உருவாக்கணுமே தவிர அங்கே பள்ளிகளுக்குள்ளேயே சாதி ரீதியான பிரிவினைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருந்ததுன்னா அதை கண்டறிய வேணும். ஏன்னா அங்கே இப்போ நீங்கள் நிறைய தெரியும், இந்த பாலியல் வழக்குகள் கடந்த 2-3 மாதங்களாக பார்த்தீங்கன்னா 2-3 பள்ளிகளில் ஆசிரியர்களே ஈடுபட்டு அவர்கள் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டு அவங்க எங்கே போனாலும் வேலை கிடைக்காத முடியும் அரசாங்கம் பண்ணாங்க. அது மாதிரி இந்த சாதி ரீதியான முன்னெடுப்புகள் எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாராவது இருக்காங்கன்றதையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ச்சி பண்ணி இந்த மாவட்ட கல்வி அலுவலர்கள் என்ன பண்ணா இந்த மாதிரி மாணவர்கள் இந்த மாதிரியான ஒரு டென்ஸ்டு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரக்கூடிய மாணவர்களை அவர்களை பக்குவப்படுத்தி, இதெல்லாம் உலகம் கிடையாதுடா, நிறைய உலகம் பெரிய உலகம், நீங்க வெளியில போய் பாருங்க, நீங்க இங்க இருக்கிறதுனால இப்படி இருக்கீங்க, சென்னையில போய் பாருங்க. சென்னையிலையும் வந்து இன்னைக்கு நம்ம கேள்விப்பட்டோம், 2 வருஷத்துக்கு 1 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆணவ படுகொலை ஒன்று நடந்துச்சு. வேற ஒரு கம்யூனிட்டி பையன் வந்துட்டு ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான், அவனை கொன்னுட்டாங்க இன்னும் அந்த இது பக்கத்துல. அப்படி வந்து அறியாமைனால அவங்க செஞ்சு இன்னைக்கு அந்த வாழ்க்கையே போயிருச்சு. அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிச்சு, உங்களுக்கு தெரியும், அந்த பொண்ணும் சூசைட் பண்ணிட்டு இறந்து போச்சு.
ஆமா.
அப்ப 2 பேருடைய வாழ்க்கையே போயிருச்சு. இதுல இவங்க தூக்கி பிடிக்க போகிறது என்ன அப்படின்றது இன்னைக்கு வரையுமே யாருமே கண்டுபிடிக்கல. ஒரு அதாவது வெற்று கொள்கையை வச்சுக்கொண்டு அதை குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறது தான் இந்த சாதி அமைப்புகள்லாம் செயல்படுவாங்க.
இப்ப இதுலயும் பாத்தீங்கன்னா சார், இப்ப இந்த 3 பேருக்கு என்ன வாழ்க்கை இருக்க போகுது?
ஒன்றும் இல்லை, இப்ப நானே சொல்றேன், சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டாங்க.
17 வயசுல கத்தி எடுத்துட்டான்.
அங்கே படித்தவன் வந்திருப்பான், படித்து இவனுக்கு இப்போ 11வது வரையும் படித்து போயிருக்காங்க. அங்கே ஒன்றுமே தெரியாமல் ஒருத்தன் வந்திருப்பான். அங்கே ஒரு 50 பேர் இருப்பான். அந்த 50 பேரோட இவங்களுக்கு ஒரு இன்ட்ராக்ஷன் ஏற்படும். அப்போ இவன் வெளியில வந்தவன் என்ன பண்ணுவான், மாமானுவான் மச்சானுவான். இது சிறை வாழ்க்கை தான் சொல்கிறேன்.
ஆமா, உண்மைதானே சார்?
சிறையிலையும் அப்படியே இங்கேருந்து போகும்போது ஒன்றுமே தெரியாமல் போகிறான். சிறையில் வந்துட்ட பிறகு வக்கீலுக்கே அவன் ஒரு ரூட்டை கொடுக்குறான். சார் மதுரையில் நம்ம தம்பி ஒருத்தர் இருக்கார் சார், திருச்சியில் ஒரு அண்ணன் ஒருத்தர் இருக்கார் சார் அப்படின்னு இவனே சொல்கிறான். என்ன அங்கே ஏதாவது ஒரு மேட்டர் நம்ம பண்ணிக்கலாம் சார் அப்படின்ற அளவுக்கு சிறை இவனுங்களை உருவாக்கி வெளில அனுப்புது.
அப்போ
சிறை எதுக்கு பக்குவப்படுத்துவதற்காகவும் சீர்திருத்த பள்ளி எதுக்கு அனுப்புறாங்கன்னா, இவன் வந்து ரீகன்சில் ஆகி நம்ம செய்த தவறுகளை இவன் மறந்து இவன் வெளில வருவான், இவன் பண்ண தவறுக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிப்பான் அப்படின்னு சொல்லி வரான்.
திருந்துவதற்கும்.
ஆனால் வெளியில வந்த பிறகு இவன் அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளதான் அவன் வரான். ஆகவே அந்த பள்ளி பருவத்திலேயே அந்த ஸ்கூல் 10th 11th 12thன்றது ஒரு மாணவனுக்கான ஒரு மாணவிக்கான அந்த முக்கியமான ஒரு பள்ளி பருவம். அந்த பள்ளி பருவத்தில் வரும்பொழுதே இவங்களை கண்ட்ரோல் பண்ணி இவங்களை கொண்டு வரணும். பேரண்ட்ஸ் இப்போ செங்கல் சூழலில் இருந்தால் கூட அவங்க பேரண்ட் எப்படி கொண்டு போய் தனியார் பள்ளியில் படிக்க வைக்கணும்னு அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு அப்படின்னும் போது அதே பேரண்ட் என்ன பண்ணு கேட்டால் பள்ளியிலேயோ அங்கே லோக்கல்லையோ வந்துட்டு இந்த பையனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, யார் யார் கூட பழகுறாங்க, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றதையும் கண்டறியணும். ஏன்னா அது தெரிஞ்சால்தான் இப்போ பையன் ஸ்கூலுக்கு அமிச்சா காலைல 8:30 மணிக்கு அமிச்சிட்டாங்க, ஈவினிங் 5 மணிக்கு வந்துட்டாரு, அவ்வளோதான் அவரோட வாழ்க்கை முடிஞ்சிச்சா அப்படின்ற அளவுக்கு இவங்க போயிட்டாங்கன்னா அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் போது தான் நமக்கு விஷயங்கள் தெரியும். அவங்க அப்பா கூட தங்க கணேசன் நினைக்கிறார்.
ஆமா,
அவர் வந்து அவர் ரத்தம் படிந்த ஒரு சட்டையோடு அவர் நிற்கும் பொழுது அது எவ்வளோ பெரிய ஒரு வேதனையும் ஒரு விரக்தியையும் ஏற்படுத்துது. அப்போ மாணவர்கள் அவங்க அந்த பள்ளியிலிருந்து படிக்க ஆரம்பிக்கின்ற பொழுதே இந்த சாதி ரீதியான கட்டமைப்புகளை எல்லாம் உடைத்து வெளியே வருவதற்கான விஷயங்களை கல்வி நிலையங்கள் போதிக்க வேண்டும். அரசும் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன பண்ண முடியும்? ஜுவனலா இருக்கான், வெட்டிட்டான், விரல் போயிடுச்சு, என்கவுண்டரா பண்ண முடியும்? பண்ண முடியாது. சட்டத்துக்கு உட்பட்டு அதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அப்படின்னும் போது இவங்களை வந்து கல்வி ரீதியாகத்தான் இவங்களை மேம்படுத்தி இவங்க இந்த மாதிரி விஷயங்கள் தடுக்கணுமே தவிர மற்றபடி இவங்களை நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா இப்போ வருஷத்துக்கு ஒன்று கேள்விப்படாத விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ
இல்ல, இவங்களெல்லாம் எப்படி சார் அருவா கிடைக்குது? 16, 17 வயசுல இவ்வளவு பெரிய அருவா எடுத்து வந்து வெட்டுறானா?
சார் அதெல்லாம் கிராமத்துல எல்லாமே வச்சிருக்காங்க சார். இன்னைக்கு வந்து இப்போ காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்கின்ற பொழுது, கேள்விப்படுகின்ற பொழுது அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு போறாங்க, அடுத்த கட்டமான நடவடிக்கை எடுக்கிறாங்க. மற்றபடி இவங்க வீட்டில் என்ன இருக்கு, அவங்க வீட்டில் இருக்குன்னு யாருக்கும் எதுவும் தெரியாது இல்லையா? அதுவும் அந்த சைடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஜஸ்ட் லைக் that நீங்கள் அவர் வீட்டுக்கோ உங்கள் வீட்டுக்கோ என் வீட்டுக்கோ எல்லாம் வந்துட முடியாது. விஷயம் தெரிஞ்ச உண்மையாகவே என் பின்னாடி ஏதாவது இருந்ததுன்னா அவங்க வரலாம்.
ஆமா,
ஆனால் இப்படிப்பட்ட மாணவர்கள் மத்தியில ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இப்போ இது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எப்படி போயிருக்கும், இப்போ சமூக வலைதளங்கள் மூலமா இது உலகறிந்த ஒரு விஷயமாய் போயிருச்சு. இது பெரிய ஒரு தலைக்குனைவு தான். இருந்தாலும் அடுத்த கட்டமாக இப்படி ஒரு பிரச்சனை வந்துவிடக்கூடாது. இன்னைக்கு அந்த டிஐஜி ஸ்பாட்டுக்கு போயிடுறாரு, அந்த எஸ்பி ஸ்பாட்டுக்கு போயிடுறாரு அப்படின்னும் போது அந்த மாணவர்களை பக்குவப்படுத்த இவருடைய பிரச்சனை என்ன? ஏன்னா சார் ஒரு வழக்கு நடக்குது சார், அந்த வழக்கு நடந்து முடிஞ்சோன்னே உடனே வந்து என்ன பண்றாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க, அக்யூஸ்டை செக்யூர் பண்றாங்க, ஜெயிலுக்கு அனுப்புறாங்க, சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புறாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணிடுறாங்க சார். திருப்பி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க, ட்ரையல் நடத்துறாங்க, இப்படி போயிடுது சார் கதை. ஆனால் இதை வந்து சீர் செய்ய வேண்டும், சரி செய்ய வேண்டும் அப்படின்ற இடத்துல அரசாங்கம் இருக்கின்ற பொழுது அவர்கள் பள்ளி கல்வியின் மூலமாகத்தான் இவங்க இந்த விஷயத்தை சொல்லணும், அதிகாரிகள் மூலமாக தான் சொல்லணும். அங்க சாதி ரீதியான வந்து பள்ளி வளாகத்திற்குள்ள சாதி ரீதியான ஆசிரியர்களோ சாதி ரீதியான கட்டமைப்புக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்தை பண்றாங்கன்னா அதை கண்டறிந்து உடனே உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கின்ற பொழுதுதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஷார்ட் அவுட் ஆகும். இன்னைக்கு இந்த தம்பி வந்து விரல்கள் வெட்டி சிதறிச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க.
சுண்டப்பட்டு
சொல்லும்போது அது மிகப்பெரிய ஒரு வேதனையும் வலியையும் தருகிறது. அரசு தொடர்ந்து இது மாதிரியான மாவட்டங்களில் கண்காணித்து இது மாதிரியான விஷயங்கள் தடுக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துட்டு வரணும். இப்போ கூட நடுவில் ஒரு போலீஸ்கார் பேசினாரு, விஜயோ இல்லை வந்துட்டு அஜித்தோ வந்து உங்களுக்கு ஃபீஸ் கட்ட போறது கிடையாது, உங்க பெற்றோர் ஃபீஸ் கட்டணும், நாளைக்கு நீங்க அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னும் பொழுது நீங்க உருவாகிறதுல தான் இருக்கு ஒவ்வொரு விஷயமும். நீங்க போய் இந்த சினிமா நடிகர்கள் பின்னாடியும் விளையாட்டு வீரர்கள் பின்னாடியும் அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இன்னைக்கு விராட் கோலி அவர்கள் வந்து மும்பை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை ஏதோ ஒரு ஊரில் வந்துட்டு 8 ஏக்கரில் வந்துட்டு பல பல நூறு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அவருடைய முயற்சி, அவருடைய திறமை அவர் வெளியிடுறாரு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் பண்ணமே தவிர அது பின்னாடி போயிடுறான் பைத்தியம் மாதிரி. அப்படி போகும்பொழுதுதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த சமூக வலைதளங்களை கட்டுப்படுத்தக்கூடிய, சமூக வலைதளங்களை பயன்படுத்தக்கூடாது, பள்ளி மாணவர்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த ஆண்ட்ராய்டு மொபைலில் 12th வரையும் யாருக்குமே கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சொல். இந்த கோவிட் டைம்ல தான் சார் இந்த ஃபோன்லாம் ரொம்ப இதாயிடுச்சு.
ஆமா, அதிகமாக காரணமே சார்.
அப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம பண்ணும் பொழுதுதான் என்ன கேட்டால் இதில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். இப்படிப்பட்ட மாணவர்கள் தாக்கப்படுவது என்பது வேதனையான ஒரு விஷயம். அரசும் அதற்கான நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் குறிப்பாக இந்த ஸ்ரீவைகுண்டம் சிறுவர் வந்து வெட்டப்பட்டதும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா இது வந்து சினிமா பாணியை மீறி இவங்க போய் இந்த சம்பவத்தை பண்றாங்க, இந்த துணிச்சல் ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் போய் தடுக்கல. ஒரு பஸ்ஸுன்னும் போது 100 பேர் இருப்பான், 50 பேர் இருப்பான், யாரும் போய் எதுவும் கேள்வி கேட்க முடியலன்னும் போது அருவா எடுத்து வெட்டி ஒருவரை கொலை செய்யணும் அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து இது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.